ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. தன் வாழ்க்கையின் வழிகளை, அவன் செயல்களை எல்லாம் சரிப்படுத்திக் கொண்டே வருகிறவன் தான் புத்திசாலி. ஒவ்வொரு நாளும் நாம் மனம் திரும்ப வேண்டும். நாம் செய்யும் செயல்களை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நேற்று செய்த தவறு என்று இருக்கக்கூடாது, இன்று செய்யும் தவறு நாளை இருக்கக்கூடாது. தினந்தோறும் நாம் திருந்திக் கொண்டே வர வேண்டும். நாம் தவறு செய்வது ஒரு காரியம் இரண்டு காரியம் அல்ல. அதிகமான பாவங்களும் சிறு சிறு தவறுகள் அதிகமாய் இருக்கும். அவைகளை எல்லாம் சரிப்படுத்தி கொண்டே வர வேண்டும். அப்படி மனம் திரும்பி சரிப்படுத்தி தன்னைத்தானே சரிப்படுத்தி கொண்டு வாழ்கிறவன் தன்னை கவனித்து தனக்கேற்ற காரியங்கள் எல்லாம் நீதியாய் இருக்க வேண்டும் என்று நினைத்து நீதியின்படி வாழ்கிறவனே புத்திசாலி. அவன் கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வான். கர்த்தருடைய பரலோகத்தை இழக்கிறவனை தவிர முட்டாள் வேறு யார் இருக்க முடியும்? அப்படிப்பட்ட முட்டாள்தனம் நமக்குள் இல்லாதபடிக்கு நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் முதல் முப்பத்தி மூன்றாம் வசனம் வரை. மூடத்தனம் புத்தியீனனுக்கு சந்தோஷம். புத்தி இல்லாத ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால் அவனுக்கு அந்த முட்டாள்தனத்தின் மேல் சந்தோஷம் இருக்கும். முட்டாள்தனமாய் செயல்படுவதே அவனுக்கு சந்தோஷமா இருக்கும். அது நமக்கு அருவருப்பா இருக்கும். முட்டாள் தன் முட்டாள்தனத்தில் தான் சந்தோஷப்படுவான். இன்னொரு முட்டாள் செய்வதை பார்த்து சந்தோஷப்படுவான், ஆஹா எப்படி செய்து விட்டான் என்று. அது மிகவும் தவறு. நாம் தவறான காரியங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதற்கு ஆதரவாய் இருக்கக்கூடாது. இதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எப்பொழுதும் நன்மைக்கும் ஞானமான செயல்களுக்குமே நாம் ஒத்து போக வேண்டும், ஆதரவு தர வேண்டும். தீமைக்கு ஆதரவு தரக்கூடாது, முட்டாள்தனத்துக்கு ஆதரவு தரக்கூடாது. எது முட்டாள்தனம் என்றால், கர்த்தருடைய வழிகளை விட்டு பாவம் செய்கிற எல்லா காரியங்களும், பாவ வழிகள் எல்லாமே தவறான காரியங்கள், துன்மார்க்கம், அநியாயம், பரியாசம் போன்ற காரியங்கள் எல்லாமே முட்டாள்தனமானவை. அதற்கு நாம் எப்பொழுதும் ஆதரவு தரக்கூடாது, அதை வரவேற்க கூடாது, அதை பாராட்டக்கூடாது. இப்படிப்பட்ட செயல்களை அருவருக்க வேண்டும். ஆனால் ஞானமாய் நடக்க வேண்டும். புத்திமானோ தன் நடக்கையை செவ்வைப்படுத்துகிறான். தன் வாழ்க்கையின் வழிகளை, அவன் செயல்களை எல்லாம் சரிப்படுத்திக் கொண்டே வருகிறவன் தான் புத்திசாலி. ஒவ்வொரு நாளும் நாம் மனம் திரும்ப வேண்டும். நாம் செய்யும் செயல்களை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நேற்று செய்த தவறு என்று இருக்கக்கூடாது, இன்று செய்யும் தவறு நாளை இருக்கக்கூடாது. தினந்தோறும் நாம் திருந்திக் கொண்டே வர வேண்டும்.
நாம் தவறு செய்வது ஒரு காரியம் இரண்டு காரியம் அல்ல. அதிகமான பாவங்களும் சிறு சிறு தவறுகள் அதிகமாய் இருக்கும். அவைகளை எல்லாம் சரிப்படுத்தி கொண்டே வர வேண்டும். அப்படி மனம் திரும்பி சரிப்படுத்தி தன்னைத்தானே சரிப்படுத்தி கொண்டு வாழ்கிறவன் தன்னை கவனித்து தனக்கேற்ற காரியங்கள் எல்லாம் நீதியாய் இருக்க வேண்டும் என்று நினைத்து நீதியின்படி வாழ்கிறவனே புத்திசாலி. அவன் கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வான். கர்த்தருடைய பரலோகத்தை இழக்கிறவனை தவிர முட்டாள் வேறு யார் இருக்க முடியும்? அப்படிப்பட்ட முட்டாள்தனம் நமக்குள் இல்லாதபடிக்கு நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆலோசனைக்காரர்கள் இல்லாமையினால் காரியம் சித்தியாமல் போகும். ஆலோசனை சொல்லுகிறவர்கள் அநேகம் பேர் இருக்கும் பொழுது நாம் செய்யும் செயல்கள் நடந்து தீரும், நடக்கும், நல்லபடியாக நடக்கும், நிறைவேறும். ஆலோசனை சொல்லுகிறவர்கள் இல்லை என்றால் இதை இப்படி செய்ய வேண்டும், அதை அப்படி செய்ய வேண்டும் என்று பலர் ஆலோசனை சொல்லும் பொழுது அவைகளை கேட்டு நாம் செய்யும் பொழுது, ஒரு குடும்பமாக இருக்கலாம், ஒரு சமுதாயத்தில் எடுக்கிற முடிவாக இருக்கலாம், ஒரு அலுவலகமாக இருக்கலாம், ஒரு ஊர் காரியமாக இருக்கலாம், எதுவாய் இருந்தாலும் பலர் கூடி பலர் ஆலோசனைகளை கேட்டு அதை நடக்கும் பொழுது அது மிக சரியானதாக, செம்மையானதாக, நல்லபடியாக நடக்கும். ஆனால் ஆலோசனையே சொல்ல ஆள் இல்லாமல் தனக்குத்தானே தோன்றி ஒரு செயலை செய்தால் அது வெற்றிகரமாக அமையாது. அது முழுமையாய் வெற்றி அடையும் என்று சொல்ல முடியாது. ஆலோசனையை கேட்காமல் தன் இஷ்டப்படி செய்கிற காரியங்கள் சரியாய் வராது. ஆலோசனைக்காரர்கள் அநேகர் இருக்க வேண்டும். அதிகமான ஆலோசனைகளை கேட்டு, நிறைய பேர் சொல்லுகிற ஆலோசனையை கேட்டு அதன்படி நாம் செய்தால் அந்த காரியம் உறுதியாய் இருக்கும், உறுதிப்படும், சரியான வழியில் சரியான நேரத்தில் மிக துல்லியமாக செய்து முடிக்க முடியும். மனுஷனுக்கு தன் வாய் மொழிகளினால் மகிழ்ச்சி உண்டாகும். ஒருவன் பேசும் வாயின் வார்த்தைகளே அவனுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். அப்படி என்றால் இன்ப துன்பங்கள் எதுவாய் இருந்தாலும், நமக்கு வரும் வலிகள், வேதனைகள், பிரச்சனைகள் எதுவாய் இருந்தாலும் நம் வாயின் வார்த்தைகளே நிர்ணயிக்கின்றன. நாம் சந்தோஷமாயிருப்பதும் வேதனைப்பட்டு கொண்டிருப்பதும் நம் வாயின் வார்த்தைகளில் இருக்கிறது. அதை சரியாய் கையாள தெரிய வேண்டும். சரியான வார்த்தைகளை, நல்ல வார்த்தைகளை பேசி நன்மையை பெற்றுக்கொள்வோம். ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை எவ்வளவு நல்லது. ஒருவர் துன்பப்படும் பொழுதோ அல்லது நெருக்கமான நேரத்தில் இருக்கும்போது நல்ல நேரத்தில், சரியான நேரத்தில் சொல்லப்படும் வார்த்தைகள் அவைகள் மிகுந்த பலனை கொடுக்கும். சில நேரங்களில் மிகவும் துயரத்தில் துன்பத்தில் இருப்பவர்களுக்கு ஐந்து நிமிடம் அமர்ந்து உட்கார்ந்து அவர்களிடத்தில் ஆறுதலான நான்கு வார்த்தை பேசினால் போதும், அவர்கள் தங்கள் உயிரையே காப்பாற்றி கொண்டு மீண்டு வந்து விடுவார்கள். இப்படி ஏற்ற காலத்தில் சொல்லும் வார்த்தை எவ்வளவு நல்லதாய் இருக்கிறது. துன்பத்தில் இருப்பவர்களுக்கு வேதனையை ஆற்றி கொண்டு வரும். சில நல்ல வழிகள், நல்ல ஆலோசனைகள் சொல்லும் போது அவர்கள் அந்த துன்பத்திலிருந்தே விடுபடும் அளவுக்கு கூட அதில் இருக்கும். அப்படிப்பட்ட ஏற்ற காலத்தில் சரியான நேரத்தில் சரியான வார்த்தைகளை பேச அறிய வேண்டும். அதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஞானமாய் நடக்க வேண்டும். வேதம் தியானிப்பதும் ஜெபிப்பதும் கர்த்தருடைய ஆவியை பெற்றிருப்பதும் இப்படிப்பட்ட நற்குணங்களை நமக்கு கொடுக்கும், ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கும். கர்த்தருடைய ஆவியானவரே முதலில் சொல்லப்பட்டிருப்பது ஞானத்தையும் உணர்வையும் தருளும் ஆவியானவர் என்று. ஞானமும் உணர்வும் ஆண்டவர் தருகிறார். விவேகம் உள்ளவன், விவேகியாய் இருப்பவன் ஜீவ வழி உன்னதத்திற்கு நம்மை சேர்க்கும் வழி என்று அறிவான். விவேகம் உள்ளவன் அப்படி என்றால் ஞானம் இருக்கிறவன், காலத்தை அறிந்தவன். அப்படி என்றால் கர்த்தருடைய ஆவியை பெற்று கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட கர்த்தருடைய ஞானத்தை பெற்ற மனிதனுக்கு ஜீவ வழி உன்னதத்திற்கு நம்மை சேர்க்கும் என்ற உணர்வு இருக்கும். அதை புரிந்து கொள்ள முடியும், அதை ஏற்றுக்கொள்ள முடியும். பரிசுத்தமான வழி, கர்த்தருடைய வார்த்தைகளின்படி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழும் வாழ்க்கை என்பது மிக சிறந்தது. அது நித்திய ஜீவனை நம்மை கொண்டு போய் சேர்க்கும். அந்த இடத்திற்கு நம்மால் போக முடியும். கர்த்தரின் வழிகளை பின்பற்ற வேண்டும் என்ற ஞானமும் விவேகமும் அந்த மனிதனுக்கு இருக்கும். அவன்தான் புத்திசாலி, ஞானவான். கீழான பாதாளத்தை விட்டு விலகும்படி, பாதாளத்தை விட்டு நாம் விலகப் போகிறோம், அதை விலக வேண்டும் என்றால் ஜீவ வழியை பின்பற்ற வேண்டும் என்ற ஞானமான செயலை விவேகி அறிந்திருக்கிறான். விவேகம் உள்ளவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியும். ஞானம் இருந்தால்தான் அதை புரிந்து கொள்ள முடியும் என்று பொருள். புரிந்து கொண்டால் நாம் ஞானி, நல்ல வழியை சென்றடைய போகிறோம் என்று பொருள். அகங்காரியின் வீட்டை கர்த்தர் பிடுங்கி போடுவார். அகங்காரம் பிடித்தவர்களாய் இருப்பவர்கள், பெருமை, திமிர், கர்வம் என்று வாழ்கிற மக்கள், அவர்கள் வீட்டை கர்த்தர் பிடுங்கி போடுவார். அவர்கள் வீட்டில் அவர்களால் வாழ முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. அகங்காரமாய் நடக்கக்கூடாது. நம் இடத்தை நாம் இழந்து போவோம். விதவையின் எல்லையையோ நிலைப்படுத்துவார். விதவையாய் இருப்பவர்கள், ஆதரவற்று இருப்பவர்களை கர்த்தர் பாதுகாத்து அவர்கள் எல்லையை நிலைப்படுத்துவார். அவர்களை பாதுகாத்து எந்தவித துன்பத்திற்கும் ஆளாகாமல் பாதுகாத்துக் கொள்வார். அதாவது எல்லைகளில் சமாதானம் உண்டாயிருக்கும், பிரச்சனைகள் இருக்காது. துன்மார்க்கருடைய நினைவுகள் கர்த்தருக்கு அருவருப்பானது. துன்மார்க்கர் பேசும் பேச்சுகள், துன்மார்க்கர் என்றால் வேத வசனத்திற்கு புறம்பாய் நடப்பவர்கள், நீதியை விட்டு அநியாயம் செய்கிறவர்கள், அக்கிரமம் செய்கிறவர்கள், எந்த செயலிலும் நியாயமாய் நடக்க மாட்டார்கள். பொய், ஏமாற்று வேலை, திருட்டு, இப்படியாக பலவித பாவமான காரியங்கள், அநியாயமான செயல்களை செய்கிறவர்களே துன்மார்க்கராய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் நினைக்கும் நினைவுகளை கூட கர்த்தர் அருவருக்கிறார். அவர்கள் நினைவுகளையும் கர்த்தர் அறிவிருக்கிறார். அவர்கள் செய்யும் செயல்களை, அவர்கள் வாழ்க்கையின் வழிகளை கர்த்தர் அருவருக்கிறார். அவர்கள் நினைக்கும் நினைவுகளையும் கர்த்தர் அருவருக்கிறார். அதனால் துன்மார்க்க செயல்கள் வேண்டாம். அநியாயம், அக்கிரமம், பொய், ஏமாற்று, இப்படிப்பட்ட காரியங்களை செய்யக்கூடாது. பிறரை ஏமாற்றி நாம் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. தீமை செய்யக்கூடாது. பொறாமைப்படக்கூடாது. தீய குணங்களை விட்டு விலக வேண்டும். முக்கியமாக சுயநலமும் பெருமையும் தான் எல்லா பாவங்களுக்கும் அடித்தளமாய் இருக்கிறது. அந்த சுயநலத்தையும் பெருமையையும் தூக்கி போட்டு விட வேண்டும். எல்லா பாவங்களும் அதன் மேல்தான் அமர்ந்திருக்கிறது. இந்த சுயநலமும் பெருமையும் தான் வேர் போல, ஒரு மரத்தின் வேர் போல, அதன் மேல்தான் கிளைகள், பழங்கள், பூக்கள் என்று இருக்கும். அது போல தீய குணங்களாய் இருக்கிறது. சுயநலமும் பெருமையும் இருக்கக்கூடாது. நான் தான் பெரியாள் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. எனக்காக நான் எதை வேண்டும் என்றாலும் செய்வேன் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. சுயநலம் கூடவே கூடாது. பிறருக்கு இறங்கி நற்காரியங்களை செய்து வாழ வேண்டும். பரிசுத்தவான்களின் வார்த்தைகளோ இன்பமானவைகள். பரிசுத்தவான்கள் பேசும் வார்த்தைகள் இன்பமாய் இருக்கும், நன்மை செய்யக்கூடியதாய் இருக்கும். பரிசுத்தவான்களின் சொற்களை கேட்டு வாழ வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அது இன்பத்தை கொடுக்கும். கொஞ்சம் வருமானமாய் இருக்கலாம். ஒரு தொழில் செய்கிறோம் என்றால் பொய் சொல்லி ஏமாற்றி சம்பாதிக்கும் போது அதிக பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் அதில் நிம்மதி இருக்காது. துன்பமும் கூடவே சேர்ந்து வரும் பாவம் இருப்பதினால். உண்மையாய் பேசி நீதியாய் வாழ்ந்து கொஞ்சம் வருமானமாய் இருந்தாலும் அதில் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தாலும் சந்தோஷமும் நிம்மதியும் என்றும் நிலைத்திருக்கும். பரிசுத்தவான்களுடைய வார்த்தைகள் இன்பமானவைகள். கர்த்தருடைய பிள்ளைகள் பேசும் வார்த்தைகள் இன்பமாய் இருக்கும். அதை நம்மை ஆற்றும், தேற்றும், பலப்படுத்தும், இருதயத்தை குணப்படுத்தும். பண ஆசை பிடித்தவன் தன் வீட்டை கலைத்து போடுகிறான். தன் குடும்பத்தை சிதறடித்து விடுவான். பண ஆசை பிடித்து அலையக்கூடாது. போதுமானது இருந்தால் போதும் என்று, கொஞ்சம் இருந்தாலும் போதும் என்று திருப்தியாய் வாழ தெரிய வேண்டும். பணத்தாசை பிடித்து அலைந்தால் குடும்பம் சிதைந்துவிடும். பரிதானங்களை வெறுக்கிறவனோ பிழைப்பான். லஞ்சம் வாங்குகிறதை வெறுக்க வேண்டும். பரிதானம் என்பது லஞ்சத்தை குறிக்கும். லஞ்சம் வாங்குவதை வெறுப்பவன், லஞ்சம் வாங்குவதை வெறுத்தால் பிழைத்துக் கொள்ளலாம். அது பாவமாயிருக்கிறது. லஞ்சம் வாங்கக்கூடாது. கர்த்தர் அருவருக்கிற பாவங்களில் ஒன்று லஞ்சமும் கூட.
பண ஆசை உள்ளவர்களே இதற்கு இடம் கொடுப்பார்கள். பணத்தாசை பிடித்தவர்களாக நடந்து கொள்ளக்கூடாது. நீதிமானுடைய மனம் பிரதியுத்தரம் சொல்ல யோசிக்கும். ஒரு மனிதன் நீதிமானாய் இருந்தால் யார் எதை கேட்டாலும் பதில் சொல்ல யோசித்து பதில் சொல்லும். நீதிமான்களுடைய மனதின் குணமாயிருக்கிறது. எப்பொழுதும் நாம் யோசித்து பதில் சொல்ல வேண்டும். அப்பொழுது அது சரியானதாயிருக்கும், நீதியின் பாதையாயிருக்கும். நாம் நல்லவர்களாக கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் வாழ வேண்டும் என்றால் எப்பொழுதும் எதையும் யோசித்து பேச வேண்டும். யாராவது ஏதாவது கேட்டால் யோசித்து தான் பதில் சொல்ல வேண்டும். துன்மார்க்கனுடைய வாயோ தீமைகளை கொப்பளிக்கும். தீமைகள் அப்படியே கொந்தளித்து வந்து கொண்டே இருக்குமாம் துன்மார்க்கருக்கு. கெட்டவர்கள் தான் அதிகம் பேசுவார்கள் என்று பொருள். நாம் அதிகமாய் பேசிக்கொண்டே இருக்கும் குணம் இருந்தால் நாம் துன்மார்க்கர் என்று பொருள். நம்மை நாமே நிதானித்துக் கொள்வோம். அதிகம் பேசுவது நம்மை பொல்லாத ஆவிகள் ஆளுகை செய்வதற்கு அடையாளம். நாம் பாவி என்பதன் அடையாளம் நம் வாயின் வார்த்தைகள். அதிகமாய் பேசக்கூடாது. அதிக பேச்சு, ஒரு வார்த்தை கேட்டால் நூறு வார்த்தை பதில் சொல்வார்கள். அது பொல்லாத ஆவியின் செயலாயிருக்கிறது. நாம் பாவம் செய்கிறோம், நமக்குள் பாவம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய கோபம் நம்மேல் வரும் என்பதற்கான எச்சரிக்கை அடையாளமாய் இருக்கிறது. எச்சரிப்படைவோம். மனம் திரும்பி அதிகமாய் பேசுவதை நிறுத்தி அமைதலாய் இருந்து வேத தியானத்திலும் ஜெபத்திலும் தரித்திருப்பது நமக்கு விடுதலையை தரும். அது ஒரு நோய் தொற்று போல. அதிகம் பேசுவது என்பது ஒரு நோயாளியின் அடையாளம். மனதளவில் பாதிக்கப்பட்டவர்களே அப்படின்னு பேசுவார்கள். அதனால் ஜாக்கிரதையுடையவர்களாய் இருக்க வேண்டும். விடுதலையை பெற கர்த்தரிடத்தில் ஜெபிப்போம், வேதம் வாசிப்போம், கர்த்தருக்கு காத்திருப்போம். துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார். துன்மார்க்கருக்கு அவர்களுடைய ஜெபத்தை கேட்க மாட்டார். அவர்களுடைய அவர்களை விட்டு விலகி போய் விடுவார் என்று பொருள். பாவத்தை கர்த்தர் அருவருக்கிறார். துன்மார்க்கரின் செயல்களை அருவருக்கிறார். அவர்கள் பக்கத்தில் இருக்க மாட்டார், தூரமாய் போய்விடுவார். அப்படி இருக்கும் பொழுது துன்மார்க்கரோடு நாம் இருந்தால் அந்த துன்மார்க்கர் நிமித்தம் கர்த்தர் நம்மை விட்டு விலகி விடுவார். அதனால் நாம் விலகி இருப்பதே நல்லது. துன்மார்க்கரோடு நாம் சேரக்கூடாது, நாம் துன்மார்க்கராக இருக்கவும் கூடாது. அப்படி இருந்தால் கர்த்தர் நம்மோடு இருக்க மாட்டார். ஜாக்கிரதையுடையவர்களாய் இருக்க வேண்டும், பரிசுத்தமாய் வாழ வேண்டும். துன்மார்க்கரோடு சேரவும் கூடாது. உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்க கூட கூடாது. அது நம் குடும்பத்தாராய் இருந்தாலும் சரி. நீதிமான்களின் ஜெபத்தையோ கர்த்தர் கேட்கிறார். நீதிமான்களின் ஜெபம் கர்த்தருக்கு மிகவும் பிரியமாயிருக்கிறது. நாம் ஜெபித்தால் நிச்சயம் கர்த்தர் கேட்பார். நாம் உண்மையுமாய் நீதியாய் வாழும்போது நாம் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் நமக்கு பதில் தருவார். துன்மார்க்கருக்கு கிட்டேயே வரமாட்டார். கண்களின் ஒளி இருதயத்தை பூரிப்பாக்கும்.
நம் கண்களின் ஒளி என்பது நம் நம் கண்கள் பிரகாசமாய் இருக்கும் பொழுது இருதயத்தை பூரிப்பாக்கும். நம் கண்கள் பிரகாசமாய் இருக்கும் போது நம் மனம் சந்தோஷமாய் இருக்கும், இருதயம் பூரித்திருக்கும். நம் கண் பார்வை குறையும் பொழுது நம் சரீரத்தில் நம் மனம் சந்தோஷத்திலும் குறைந்து போகும், மிகவும் வேதனையா இருக்கும். நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும். ஒரு மனிதனுக்கு வரும் நல்ல செய்திகள் அந்த மனிதனின் எலும்பை வலுப்படுத்தும். இன்று நாம் அநேக காரியங்கள் பார்க்கிறோம் மருத்துவர்களின் ஆலோசனையில். எலும்புகள் வலுப்பெற இதை செய்ய வேண்டும், இதை சாப்பிட வேண்டும், அதை சாப்பிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற ஆலோசனை, நல்ல செய்தி கிடைக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு எலும்புகள் உறுதிப்படும், பலமடையுமாம். அப்படி என்றால் எலும்புகளின் ஆதிக்கம் என்பது பொல்லாத ஆவிகளின் ஆதிக்கத்தினால் எலும்புகள் பலவீனம் அடைகின்றன. பாவத்தினால் தான் அப்படி நடக்கிறது. அப்பொழுது நல்ல செய்தி வரும் என்றால் நாம் மனம் திரும்பும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறோம். அப்பொழுது நல்ல செய்தி நமக்கு கிடைக்கிறது. அப்பொழுது நம் எலும்புகள் பலமடையும். நாம் மீண்டும் உயிர் பெற்று எழும்புவது போல நம் பாடுகளை விட்டு எழுந்திருப்போம். எலும்புகள் புஷ்டியாகும், நன்றாக செழித்து பலமுள்ளதாக மாறும். ஜீவனுக்கு ஏதுவாக கடிந்து கொள்ளுதலை கேட்கும் காது ஞானிகளிடத்தே தங்கும். அப்படி என்றால் ஞானிகள் கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்வார்கள், அவர்கள் காது கேட்கும். அப்படி என்றால் கர்த்தருடைய ஆலோசனைகளையும் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் நாம் செய்யும் தவறுகளை சுட்டி காட்டும் போதும் அதை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பினால், அதை மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொண்டால் மனம் திரும்பினால் நாம் பரிசுத்தம் அடைகிறோம். அப்படிப்பட்டவர்களே ஞானிகள். கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறவர்கள் ஞானிகள். கர்த்தர் கண்டிக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளாமல் நான் அப்படிதான் இருப்பேன், நீ சொல்வதை நான் கேட்க மாட்டேன் என்று மற்றவர்களை உதாசீனப்படுத்துவது அது முட்டாள்களின் சுபாவம், ஞானம் இல்லாதவர்களின் செயல். ஞானம் உள்ளவர்கள் நாம் செய்யும் தவறுகளை சுட்டி காட்டினால் திருந்துவார்கள், அதை ஏற்றுக்கொள்வார்கள், விரும்புவார்கள். புத்திமதியை தள்ளி விடுகிறவன் தன் ஆத்துமாவை வெறுக்கிறான். கர்த்தராலும் கர்த்தருடைய பிள்ளைகளாலும் நமக்கு புத்திமதி சொல்லப்படும் பொழுது அதை கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்படி கேட்காமல் இருக்கிறவன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறான் என்றால் நம் ஆத்துமா பரலோகத்திற்கு போகாமல் தடை செய்கிறான். அப்படி என்றால் அக்னி கடலுக்கே போய் சேருவான் என்று பொருள். கடிந்து கொள்ளுதலை கேட்கிறவனோ ஞானம் அடைவான்.
ஒருவர் கடிந்து கொண்டு நம்மளை கண்டித்து இது தவறு, இது சரி என்று சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்கிறவன் ஞானத்தை பெற்றுக்கொள்கிறான், ஞானவானாக மாறுவான். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும். நாம் கர்த்தருக்கு பயந்து நடந்தால், கர்த்தருடைய வார்த்தைகளை பின்பற்றி நடக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தைக்கு பயந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வசனத்தின்படி நாம் வாழும் பொழுது ஞானத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஞானம் அப்படிதான் வரும். நாம் ஞானவானாய் மாற வேண்டும். ஞானம் நமக்கு வேண்டும் என்றால் வேத வசனத்தை படிக்க வேண்டும், கர்த்தருக்கு பயந்து அதன்படி நடக்க வேண்டும். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நம் இருதயத்தில் தாழ்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் இருதயத்தில் எப்பொழுதும் தாழ்த்தி வைக்க வேண்டும். நான் பெரியவன், நான் யார் சொல்வதையும் கேட்க மாட்டேன் என்று பிடிவாதமாக திமிராக நடந்து கொள்ளக்கூடாது. நாம் யார் எதை சொன்னாலும் கவனித்து கேட்கிறவர்களாக இருந்து சரி என்றால் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை என்றால் விட்டுவிடலாம். கவனித்து கேட்பதில் தவறக்கூடாது. அப்படி கேட்டுக்கொள்கிறவர்களாக இருந்து தாழ்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தாழ்மை உள்ளதின் அர்த்தம் அதுதான். தாழ்மை உள்ளவர்கள் என்றால் பிறர் பேசுவதை காது கொடுத்து கேட்பார்கள். பிறரை மதிக்க தெரிய வேண்டும். பெரியோர் பெரியோர்கள் யாராயிருந்தாலும் ஒருவர் சொல்லுவதை கேட்கும் மனமே தாழ்மை உள்ள குணம். அப்படி தாழ்மை உள்ளவர்கள் உயர்த்தப்படுவார்கள். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. தாழ்மை வந்தால்தான் மேன்மை வரும். நம் இருதயத்தில் மேட்டிமையாக இருந்தால் தாழ்மை நமக்கு வராது, மேன்மையும் வராது. பெருமை, கர்வம், திமிர் இருந்தால் வாழ்க்கையில் உயர முடியாது. நாம் நம்மை தாழ்மையாக, எல்லோருக்கும் செவி கொடுக்கிறவர்களாக, தாழ்ந்த குணம் உடையவர்களாக, நாம் பெரியவன் என்ற எண்ணம் இல்லாமல், பெருமை இல்லாமல் இருந்தால், சுயநலம் இல்லாமல் இருந்தால், பிறரை மதித்து நடக்க தெரிந்தால் நாம் உயர்த்தப்படுவோம். கர்த்தர் நம்மை உயர்த்தி வைப்பார். இப்படியாக கர்த்தர் நமக்கு நம் வாழ்க்கையின் ஆலோசனைகளை தருகிறார். நல் வாழ்க்கையை எப்படி வாழ்வது, சிறந்தவர்களாக, ஞானம் உள்ளவர்களாக, பரிசுத்தவான்களாக, நித்திய ஜீவனை சுதந்திரிக்க போகிறவர்களாக வாழ வேண்டும் என்றால் அதற்குரிய தகுதிகள் என்னவோ அதை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதை கற்றுக்கொள்ள வேண்டும். அதை தான் வேதவசனம் போதிக்கிறது. இந்த வேதவசனங்களை படித்து நம்மை நாம் மாற்றிக் கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், ஞானத்தை தருவார், பலத்தை தருவார், நம்மை பரிசுத்தவானாக்கி நித்திய ஜீவனிலும் சேர்த்து கொள்வார். அப்படியாக மாறுவோம். கர்த்தருக்கு பயப்படுவோம், தாழ்மையோடு நடந்து கொள்வோம், கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் மாறுவோம், ஞானமடைந்து செயல்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.